இந்த நேரத்தில் இங்கு இருக்க வேண்டிய உதயநிதி மீண்டும் தனது இன்ப சுற்றுலாவை கண்டினியூ செய்ய துபாய்க்கு சென்றிருக்கிறார். அப்படி என்ன சார் துபாயில் வேலை? இன்வெஸ்ட்மெண்ட்டா? இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எதையாவது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போறீங்களான்னு கேட்கிறேன். அரசு பயணம் இல்லை, தனிப்பட்ட பயணம்தான். ஓய்வுக்காக சென்றிருந்தாலும் இது ஓய்வெடுக்க வேண்டிய நேரமா? தனி மனித வாழ்க்கை ஓய்வு என்பது உங்கள் உரிமைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தமிழகமே கொதிக்கும் வேளையில் இந்த மாநிலத்தின் துணை முதல்வர், முதல்வரின் மகன், ஆளுங்கட்சியின் அடையாளமாக இருக்கும் ஒருவர் துபாய்க்கு இன்ப சுற்றுலா சென்றிருக்கிறார் என்றால் மக்கள் மீது உங்களுக்கு இவ்வளவுதான் மரியாதையா? இவ்வளவுதான் அக்கறையா? முடி நரைத்தவரெல்லாம் மூத்த பத்திரிகையாளர் என்ற கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் ஏன் உதயநிதி குறித்து கேள்வி கேட்கவே இல்லை? அதிமுக என்ன செய்ய வேண்டும், என்ன முடிவு எடுக்க வேண்டும் என வாய்க்கிழிய பேசும் அரசியல் விமர்சகர்களே, இந்த மாநிலத்தின் துணை முதல்வர் எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என ஏன் கேட்க மறுக்கிறீர்கள்? பேட்டா வராதுன்னா அவதூறு பரப்பாதீர்கள் என வீடியோ வெளியிட்டு நாட்டு மக்களுக்கு அறிவுரை சொல்லும் மிஸ்டர் அப்பா, உங்க மகனுக்கு மாநிலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்லி இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என பாடம் நடத்துங்கள். அது சரி, உங்களுக்கு உங்கள் தந்தையார் அரசியல் பாடம் நடத்தியிருந்தால் இன்று நாங்கள் கஷ்டப்பட மாட்டோமே. நீங்களாவது செய்யுங்கள்.